அன்பு நண்பர்களுக்கு டாக்டர் சர்வானந்தாவின் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, மனதின் குரல் நிகழ்ச்சி இதில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மனநிலை, மன அமைப்பு எதுனா மிஸ்சீவியஸ். மிஸ்சீவியஸ் அப்படின்னா என்ன? குறும்புத்தனமான மன அமைப்பு ஒன்று. இன்னொன்று, அடுத்தவர்களுக்கு தீங்கு தரக்கூடிய மன அமைப்பு. அடுத்தவர்களுக்கு தீங்கு தரக்கூடிய மன அமைப்பு. அதற்கு அடுத்து விஷமத்தனமான மன அமைப்பு. விஷமத்தனமான மன அமைப்பு, தொடர்ந்து தொல்லை தரக்கூடிய மன அமைப்பு. எல்லாம் பார்த்தா ஒன்று போல தான் தெரியும் நமக்கு. ஆனால் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். என்ன அதனுடைய பர்சன்டேஜ், அதனுடைய செயல்திறன். ஒருத்தர் லேசாக கிள்ளுவாங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமாக கிள்ளுவாங்க. ஒருத்தர் லேசாக அப்படி நெருப்பு காமிப்பாங்க, இன்னொருத்தர் லே நெருப்பையே போட்டுருவாங்க. இன்னொன்று என்னென்னா, தொடர்ந்து எதையாவது ஒன்று அவரை நோண்டிக்கிட்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட மன அமைப்புடையவர்களுக்கு என்ன பண்ணலாம்? அதற்கு டாக்டர் சாமுவேல் ஃப்ரெட்ரிக் ஹனிமன் அவர்கள் மிக அழகாக மருந்துகளை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நபர்கள், குழந்தைகள், பெரியவங்களாக இருந்த யாராக இருந்தாலும் நீங்கள் Sarvam ஹெல்த் கேரை தொடர்பு கொள்ளலாம். Sarvam ஹெல்த் கேரை தொடர்பு கொண்டு உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு இந்த மன அமைப்பை பற்றி டாக்டர்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசலாம், அல்லது எழுதி அனுப்பலாம், அல்லது வாய்ஸ் மெசேஜ் போடலாம். போட்டுட்டு திரும்ப தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு நிறைய கால்ஸ் வருது, நிறைய பேர் அனுப்புகிறாங்க. அதை யார் எங்களை திரும்ப கூப்பிட்டு சார் எங்களுக்கு மருந்து வேணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க மேலே தான் நாங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஒரு பத்து இருபது பேர் ஒரு நாளைக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னா ஒருத்தர் ரெண்டு பேர் ஆலோசனைகள் சொல்வதில் எந்த கஷ்டமும் கிடையாது. சார் நான் ஜஸ்ட் ஒரு ஆலோசனைக்கு தான் உங்களை கூப்பிட்டேன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். இல்லை மருந்து வேணும்னா டெஃபினட்டாக அதை பற்றி பேசுங்க, சரிங்களா? ஸோ இப்போ இப்படிப்பட்ட அந்த மிஸ்சீவியஸ் மைண்ட் செட்டுக்கு ஹோமியோபதியில் மிகச்சிறந்த மருந்துகள் இருக்குது. என்னென்ன மருந்துகள்னால் நிறைய மருந்து இருக்குது. அதில் Anacardium, Cannabis indica, Nux vomica, Hyoscyamus, Lachesis, Ignatia போன்ற பல மருந்துகள் இருக்கிறது. இதில் எந்த மருந்து உங்களுக்கு சூட்டபிள் அப்படிங்கிறத டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சு உங்களுக்கு சரியான மருந்தை தருவாங்க. அந்த குறும்புத்தனத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு நல்ல ஒரு மனிதராக இந்த சமுதாயத்திலே உங்களால் வாழ முடியும் என்பதனை கூறி வாய்ப்பளித்த Sarvam மற்றும் யோகம் யூடியூப் சேனலுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.